வணக்கம் நண்பர்களே. பட்ஜெட் ப்ரெசன்டேஷன் பற்றி கொஞ்சம் நம்ம வீடியோ இது வரைக்கும் பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷன் வந்து ஏற்கனவே நான் போன வீடியோவில் யூசர் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசியிருந்தேன். அதாவது பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு சார்ஜ் பண்ணுறோம்னு, அதுதான் இந்த ரூலில் வருது. அது என்னென்னா, நார்மலி இந்த சார்ஜஸ் யூசர் சார்ஜஸ் வந்து மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் தான் ஒர்க் அவுட் பண்ணி வைக்கணும், எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம். அதில் வந்து லாபம் அடிக்க கொள்ள லாபம் அடிக்கிற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. பட் என்ன இன்வெஸ்ட் பண்ணோமோ அதுக்கு நியாயமான ரிட்டர்ன். ஏன்னா அதுவும் பப்ளிக் மணி, பொதுமக்கள்கிட்டருந்து வந்த பணம். ஸோ அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுங்கிறக்காக அந்த மாதிரி செய்கிறது. ஸோ நியாயமான பணமாக எவ்வளோ வருமோ அதை கணக்கு பண்ணி அதை போடணும். ஸோ ஒவ்வொரு 3 வருஷமும் அதை ரிவ்யூ பண்ணி ரிவைஸ் பண்ணணும், எவ்வளோ செலவு மாறி இருக்குது அப்படிங்கிறது. சரி, திடீர்னு செலவு அதிகமாக கூடிருக்குன்னா அப்போ ரிவைஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக 3 வருஷம் முடிகிற வெயிட் பண்ணலாம் அர்த்தம் இல்லை. பட் நார்மலி ஒவ்வொரு 3 வருஷமும் இந்த மாதிரி சார்ஜை வந்து ரிவ்யூ பண்ணி உனக்கு மாற்ற வேண்டாம், அதே லெவலில் போகலாம், கரெக்டாக தான் வந்துக்கிட்டு இருக்குன்னு, இல்லை இது இப்போ செலவு கூடியிருக்கு மாற்றணும்னா மாற்றிக்கலாம். இது வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் அப்ரூவ் பண்ணி வைக்கணும் ஒரு ஒரு வருஷமும். இது யூசர் சார்ஜ் பற்றி. டிவிடெண்ட்ஸ் அண்ட் ப்ராஃபிட். டிவிடெண்ட் வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நேரடியாக இருக்காது. பட் அவங்களுடைய ஸ்டேக்கு, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டேக் வச்ச பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் அவங்ககிட்ட இருந்து டிவிடெண்ட் வாங்குவாங்க. இப்போ பாரத் பெட்ரோலியம், அந்த மாதிரி ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அந்த மாதிரி நிறைய கோல் இந்தியா, அப்படி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு டிவிடெண்ட். ஏன்னா மினிஸ்ட்ரி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, பப்ளிக்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து டிவிடெண்ட் கிடைக்கிறது, அதையெல்லாம் இதில் கணக்கு பார்க்குறது வரும். அதே மாதிரி ரிசர்வ் பேங்க் வந்து பேங்க்கும் வந்து அவங்க லாபத்தில் ப்ராஃபிட்டில் டிவிடெண்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அதில் இருக்குது. ஆர்பிஐ லாபத்தில் அது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் சர்ப்ளஸ் அதுக்கு பேர். அதுவும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் கவர்மெண்ட்டுக்கு பண்ணும். இது வந்து டிவிடெண்ட் ப்ராஃபிட்டை பற்றி பார்க்குறது. ஸோ இது எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணுறது அதில் வரும். டிவிடெண்டெல்லாம் எப்படி பண்ணோன்னா, ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங் வந்து எவ்ரி குவார்ட்டருக்கு பண்ண வேண்டியிருக்கும். சரி, ஒன்றும் பெருசாக லாபம் இல்லைனா வருஷம் ஒரு தடவை டிவிடெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். நட்டம் வந்தால் காரணம் சொல்லணும். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இப்போல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. வருஷம் வருஷம் எவ்ரி குவார்ட்டருக்குமே ஒரு ஒரு 3 மாதத்துக்குமே அவங்க வந்து குவார்ட்டர்லி, குவார்ட்டர்னா 3 ஒரு காலாண்டு அதுக்குமே டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அது லாபத்தை பங்கு போடுற கருத்து அது டிவிடெண்ட்னா. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பொதுத்துறை நிறுவனங்களில் நல்ல லாபத்தோடு ஓடுகின்ற பொதுத்துறை நிறுவனங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல வந்து லாபம் என்னென்னா, அதனுடைய வேல்யூ அசட் சொத்தினுடைய வேல்யூவும் கூடிக்கிட்டு இருக்கும், ஸ்டாக்கினுடைய வேல்யூ. ஏன்னா அது முன்னேற்றம் அடைகிறதுனால வருஷம் வருஷம் குறைந்தது ஒரு முறை அல்லது 4 முறை வரை டிவிடெண்டும் கிடைக்கும், லாபத்தில் பங்கு கிடைக்கும். இது ஒரு முக்கியமான அம்சம் இல்லை.
ஸோ இதெல்லாம் வந்து அந்த எஸ்டிமேட்டில் சேர்க்கணுங்கிறதுக்காக இதை பற்றி படிக்கிறோம். சரி, ரிசிப்ட்ஸ் போர்ட்டல் இப்போ புதுசாக கொண்டு வந்தாங்க. முன்னாடியெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டுறதுன்னா செலான் போட்டு அவங்க எழுதி கொடுப்பாங்க. டிடிஓட்ட போய் அந்த எந்த அத்தாரிட்டி வசூல் பண்ணி டேக்ஸுக்குமே எல்லாத்துக்குமே இது பண்ணுறது. டேக்ஸுக்கு தனி போர்ட்டல் இருக்குது, பாரத் கோஷ்லேயும் பண்ணலாம். கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய யூசர் சார்ஜ் எதுவாக இருந்தாலும் இந்த பாரத் கோஷுங்கிற வெப்சைட் எல்லா டிபார்ட்மெண்ட் லிங்க் ஆகிருக்கும். அதுக்குரிய ஹெட்டை அங்கேயே செலக்ட் பண்ணலாம். என்ன அதுக்காக நீங்களே செலக்ட் பண்ணி அதில் கட்டிக்கலாம். அதில் கணக்கும் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனுடைய ரிசிப்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கொடுத்தா போதும். இது வந்து இப்போ புதுமையான இப்போ வந்து ஒரு எப்படி PFMS வந்துச்சோ, பப்ளிக் ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்துச்சோ, அதேமாதிரி இந்த பாரத் கோஷ் இன்னொரு பெரிய புரட்சிகரமான முன்னேற்றம். சரி, எக்ஸ்பெண்டிச்சர் ஆஃப் எஸ்டிமேட்ஸ் எப்படி பார்க்குறோம்? எக்ஸ்பெண்டிச்சர் ரெண்டு விதம். ஒன்று வந்து சார்ஜ் பண்ணுறது, இன்னொன்று ஓட்டு. சார்ஜ் ஓட்டடு. சார்ஜுங்கிறது வந்து அரசாங்கத்தில் நீ இவ்வளோ கட்டணும்னு சொல்லி சார்ஜ் போட்டு வச்சிருது, அவ்வளோ. அதில் மாற்றவே முடியாது. என்ன அர்த்தம்? Constitutional authority, Supreme Court of India, High Court of States, அந்தந்த ஸ்டேட்டுக்கு, Election Commission of India, Comptroller and Accountant General, Auditor General, CA, C&AG, இவங்க வந்து கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டிஸ். அவங்களுடைய செலவுகளெல்லாம் வந்து பார்லிமெண்ட் வந்து டிஸ்கஸ் தான் பண்ண முடியாது, அதை பற்றி டிபேட் பண்ணலாம். ஆனால் ஓட்டு போட்டு பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் செலவில் அது சேர்ந்துக்கிடும். அது பேர் கவர்மெண்ட் செலவில் சார்ஜ் பண்ணிடுறது. யார் எந்த ஒரு அரசியல் கண்ணோட்டத்துலையும் அவங்க பார்த்து, ஈவன் எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், யாருமே வந்து அதுக்கு எதிர்ப்பாக எதுவும் பண்ண முடியாதுன்னா அதுக்கு ஓட்டு போடுறதுக்கு இதே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக என்ன கொடுக்குறாங்களோ அவங்க அது காரணம் கொடுத்துருவாங்க, இது இது தேவைன்னா அதை அப்படியே பாஸ் ஆக்க வேண்டியது. இது ஒன்று. ஓட்டடுங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு பைசா கூட பார்லிமெண்ட் அப்ரூவல் இல்லாமல் செலவழிக்க முடியாது. ஸோ அது மற்ற அந்த கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியும் கோர்ட் ஆர்டர்னால கட்ட வேண்டிய பணங்கள், இப்போ இந்த இந்த மக்களுக்கு இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு இத்தனை லட்சம் கொடுக்கணும்னு அரசாங்கம் கோர்ட் உத்தரவு போடுதுன்னு வைங்க, அது வந்து இப்போ பட்ஜெட்டில் அவங்க சேர்க்கும்போது சார்ஜில் போயிடும். அது வந்து ஓட்டரில் வராது, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதுக்கு பணம். அதுக்கு அர்த்தம் அது. ஓட்டர் என்ன, இது சரியில்லை, இந்த ஸ்கீமை நிப்பாட்டி வேணும்னு சொல்லி குறைக்கணும்னு குறைச்சிக்கணும். பார்லிமெண்ட்டில் தீர்மானம் போடையில் அப்போ அது தள்ளி போடலாம், இல்லை ஆள் மொத்தத்துக்கு நிப்பாட்டணும்னா நிப்பாட்ட, ஒரு பரி இதெல்லாம் தேவையில்லை நிப்பாட்டினாங்கன்னா நீங்கள் பட்ஜெட் ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாலும் பண்ண முடியாது. ஏன்னா அப்ரூவ் ஆகி வந்தால் தான் உண்டு. சார்ஜுக்கு அது கிடையாதுன்னா சார்ஜ் விஷயத்தில் பாராளுமன்றத்தில் அதை பற்றி பேசலாம், ஆனால் ஓட்டு போடுறதுக்கு அங்கே யாருக்கும் இது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அது கவர்மெண்ட் அக்கௌண்ட்டில் சேர்ந்தோன்னா செலவுக்கு. இதுதான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இன்னொரு அழகு. ஏன்னா கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி இண்டிபெண்ட், அவங்களுக்கு தேவையான பணங்களுக்கு அரசாங்கத்தை நீங்கள் கொடுத்தே ஆகணும், தொங்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா வேலை பண்ண முடியாது. அவங்க வேலை பண்ண முடியலன்னா அவங்க சுதந்திரமாக வேலை செய்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு ஆகுது. ஸோ இதுதான் அதனுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய முக்கியமான அழகான விஷயம்.
அப்புறம் இப்போ பட்ஜெட் என்ன பண்ணுறீங்க? இப்போ 2024-25க்கு வந்து மார்ச்சில் முடிஞ்சு போச்சுன்னு நான் சொன்னேன். அது இப்போ இந்த வருஷம் எலெக்ஷன் வருஷம்னால அது வந்து ஓட்டனை கொண்டு தான் நடந்துச்சு. திருப்பி இப்போ மே மாதத்துக்கு அப்புறம் ஜூனில், மே கடைசியில் இல்லை ஜூன்லேயோ, சாரி மே கடைசியில் ஜூனில் தான் புது கவர்மெண்ட் வருது. அதுக்கப்புறம் ஃபுல் பட்ஜெட் போட்டு அது திருப்பி பண்ணிக்கிடுவாங்க. அதுவும் அடுத்த மார்ச் வரைக்கும் அது இருக்கும். இப்போ இந்த பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணுறது எப்போதுமே நார்மலாக செப்டம்பர் அக்டோபரில் பண்ணுவாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கைட்லைன்ஸ் அப்போ தான் இஷ்யூ பண்ணும், செப்டம்பரில் இஷ்யூ பண்ணும். அதை பேஸ் பண்ணி ஃபீல்டு யூனிட்லேருந்து அவங்களுடைய வரவு செலவு எல்லாம் இதுக்கு போன வீடியோவில் இதை பற்றி பார்த்தோம். அந்த மாதிரி செய்யும்போது இந்த கரண்ட் இயரில் இந்த வருஷம் நீங்கள் வந்து பட்ஜெட் வாங்கியிருக்கீங்க. இப்போ 6 மாதம், ஆகஸ்ட்னா 5 மாதம், செப்டம்பர் முடிஞ்சிருச்சுன்னா 6 மாதம் என்ன செலவாயிருக்கு, பட்ஜெட் எஸ்டிமேட் படி போய்கிட்டு இருக்கா இல்லை மாற்றணுமா, குறைக்கணுமா கூட்டணுமாங்கிறது அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். So revised estimate for the current year 2024-25க்கு மறு மதிப்பீடு, அது ரிவைஸ்ட் எஸ்டிமேட். அது ஒன்று போட்டுக்கிட்டு இதனுடைய ட்ரெண்டில் அடுத்த வருஷம் புதுசாக பாலிசி மாறுது இல்லை இதே தான் இருக்குன்னா அது தக்க எவ்வளோ செலவாகும்னு சொல்லி budget estimate for next year, அடுத்த வருஷத்துக்குரிய இது பட்ஜெட் தீர்மானங்கள் ப்ரப்போசல் போடுறது அதுவும் பண்ணணும். அப்போ 25-26க்குரிய பட்ஜெட் எஸ்டிமேட் அப்போவே ப்ரிப்பேர் பண்ணணும். அதாவது செப்டம்பர் அக்டோபர் தயார் பண்ணுறது நடப்பு வருஷத்துக்கு மறுமதிப்பீடும், வரப்போகிற வருஷத்துக்கு பட்ஜெட் எஸ்டிமேட்டும் போடுற மாதிரி. இதுதான் இந்த மாதிரி ஒரு ஒரு வருஷம் பண்ணுவோம். அப்போ ரிவைஸ் எஸ்டிமேட் செப்டம்பர் அக்டோபர் மட்டும்தான் போட முடியும்னா பொதுவாக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அப்போ அது ஓப்பனாக இருக்கும், அந்த விண்டோ ஓப்பன் ஆன மாதிரி வச்சுக்கோங்க. பட் ஒரு டிபார்ட்மெண்ட் அவசரமாக தேவைன்னா அது எப்போ வேணாலும் அவங்க பண்ணலாம், ரிவைஸ் எஸ்டிமேட் போடலாம். மினிஸ்டர் ஆஃப் ஃபைனான்ஸ் கன்சல்ட் பண்ணி அவங்க அப்ரூவல் வாங்கி தான் பண்ணணும். அப்படி போடும்போது அந்த அப்போ எந்த செஷன் நடக்குதோ பார்லிமெண்ட், அந்த செஷனில் அதுக்கு அப்ரூவல் வாங்குவாங்க. ஸோ ஒரு ஒரு செஷன்லையும் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட், மத்திய சர்க்கார் டிபார்ட்மெண்ட் தேவைன்னா அவங்க ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டுக்கலாம். இது ஒரு முக்கியமானது. அப்ராப்ரியேஷன் வந்து ரீஅப்ராப்ரியேஷன் அப்ராப்ரியேஷன் புதுசாக போடுறதுக்கு அவங்க பண்ணலாம். இது ஒன்று. சரி, பார்லிமெண்ட் செஷன் வர்றதுக்கு முன்னாடி அவசரமாக தேவைப்படுதுன்னா நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணுறது கண்டிஞ்சன்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியா, அதை யூஸ் பண்ணிக்கிட்டு பாராளுமெண்ட் அப்ரூவல் வந்த பிறகு ரிவைஸ் எஸ்டிமேட் வரும்போது. பட் நார்மலாக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பண்ணுறது budget estimate and revise estimate பண்ணுறது வந்து செப்டம்பர் அக்டோபரில் தான். ஸோ முதல் என்ட்ரி கரண்ட் இயர் அலோகேஷன் எவ்வளவு, எவ்வளோ செலவாயிருக்கு, இந்த வருஷத்துக்கு ரிவைஸ் எஸ்டிமேட் என்ன, ஏன்னா செலவையும் கணக்கு பார்த்துட்டு அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு பட்ஜெட் எஸ்டிமேட். அப்புறம் லாஸ்ட்டு 3 இயர்ஸ் கம்பேரிசன் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அது என்ன, ஏன் வேரியேஷன் ஆகிருக்கு, ரொம்ப மேஜர் வேரியேஷனாக அது காரணம் கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பட்ஜெட் ரிவைஸ்ட் எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணுற முறைகள். இதில் டிமாண்ட் ஃபார் கிராண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி டிமாண்ட் இருக்கும். ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு டிமாண்டு கிராண்ட் கொடுக்குறதுக்கு நம்ம டிமாண்ட் கேட்குறோம், கொடுங்கன்னு கேட்குறோம், அவங்க கொடுக்குறாங்க. அது பேர் தான் டிமாண்ட் ஃபார் கிராண்ட். இது பட்ஜெட் ப்ரிப்பரேஷனுடைய தொடர்ச்சி. மீதி வரதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.